பாஜக கட்சியைச் சேர்ந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீசாந்த் மீதான வாழ்நாள் தடையை நீக்கி உத்தரவிட்டிருக்கிறது கேரள உயர்நீதிமன்றம். கிரிக்கெட் மேட்ச் பிக்சிங்கில் சிக்கி ஆயுள் தடை விதிக்கப்பட்டவர் ஸ்ரீசாந்த். இதன் மூலம் இவரது கிரிக்கெட் வாழ்க்கை அஸ்தமனமானது. சமீபத்தில்தான் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் ஸ்ரீசாந்த். இந்த நிலையில் அவர் மீதான தடை நீங்கியுள்ளது. முன்னதாக தன் மீதான தடையை நீக்க கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் ஸ்ரீசாந்த். அதை ஏற்றுக்கொண்ட கேரள உயர்நீதிமன்றம் தடையை நீக்கி உத்தரவிட்டது. கடந்த 2015ஆம் ஆண்டே ஸ்ரீசாந்த் மீதான தடையை நீக்க டெல்லி கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் bcci இதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபாடு காட்டவில்லை. இந்த நிலையில் தற்போது கேரள உயர்நீதிமன்றம் இந்த தடையை நீக்க உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த 2013ஆம் ஆண்டு நடந்த IPL தொடரில் மேட்ச் பிக்சிங்கில் ஈடுபட்டதாக சிக்கியவர் ஸ்ரீசாந்த். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இவர் இடம்பெற்றிருந்தார். இதனையடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு 2 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது என்பது நினைவிருக்கலாம். இந்த இரு அணிகளும் தடை நீங்கி அடுத்த ஆண்டு விளையாட உள்ளன. தற்போது ஸ்ரீசாந்தின் கிரிக்கெட் வாழ்க்கை கிட்டத்தட்ட நிர்மூலமாகிவிட்டது. எனவே இந்த தடை நீக்கத்தால் எந்த அளவுக்கு அவருக்கு பயன் இருக்கும் என்பது தெரியவில்லை. அவர் இனி புது தெம்புடன் தீவிர அரசியலில் ஈடுபடலாம் என தெரிகிறது. இதுகுறித்து இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் செயல் தலைவர் CK கண்ணா நேற்று கருத்து தெரிவித்திருந்தார். இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் சட்ட நிபுணர்கள் குழு தீர்ப்பை படித்து பார்த்து தங்களது ஆலோசனைகளை தெரிவிப்பார்கள். அதனை பொதுக்குழுவில் வைத்து விவாதித்து உரிய முடிவு எடுக்கப்படும் என கூறியிருக்கிறார். இந்த தீர்ப்பு பற்றி ஸ்ரீசாந்த் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், இந்த தீர்ப்பின் மூலம் எனக்கு புது வாழ்க்கை கிடைத்திருக்கிறது. ஒரு சம்பவம் உலகத்தின் முன் தவறாக அடையாளப்படுத்தப்பட்டுவிட்டது. சூதாட்ட புகாரில் நீதிமன்றத்தால் தடை பெற்றவர்கள் கூட சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இப்போது விளையாடி வருகின்றனர். அவர்களுக்கு சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலும் அவர்கள் நாட்டு கிரிக்கெட் வாரியமும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. என் வாழ்க்கையிலும் அப்படியொரு சம்பவம் நடைபெறும் என நம்புகிறேன். கடுமையாக உழைத்து இந்திய அணியில் மீண்டும் இடம் பிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். இதற்கு இந்திய கிரிக்கெட் வாரியம், கேரள கிரிக்கெட் சங்கத்தின் ஆதரவும் மிகவும் முக்கியம். அவர்களிடமிருந்து கிரீன் சிக்னல் கிடைத்ததும் பயிற்சியை தொடங்குவேன். இப்போது 34 வயதாகிவிட்டது. இன்னும் இந்திய அணியில் இடம் கிடைக்குமா என கேட்கிறார்கள். ஏன் கிடைக்காது? பாகிஸ்தானின் மிஸ்பா உல் ஹக், யூனிஸ்கான், இந்தியாவின் சச்சின், ஹர்பஜன் சிங் ஆகியோர் 40 நெருங்கியும் ஆடினார்கள். அவர்கள்தான் என்னை ஊக்கப்படுத்துபவர்கள். உலகக்கோப்பை போட்டியில் விளையாட வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம் என தெரிவித்தார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.